அதாவது இந்தியா முழுவதும் இல்ல, உலகம் முழுவதும் உள்ள மக்கள் அனைவருக்கும் தெரியும். சென்னைன்னா வந்து கோயம்பேடை வந்து உலகத்தில் உள்ள அனைவருக்குமே தெரியும். அந்த பகுதியில் இன்னைக்கு எங்க முக்குலத்தோரை ஒன்று கூட செய்த எனது அன்பு தம்பி மணிகண்டன் அவர்களுக்கு எனது நன்றியினை நான் பதிவு செய்கிறேன். இந்த நேரத்தில் தம்பி மணிகண்டனை நம்ம பாராட்டி தான் தீரணும். ஒன்மேன் ஆர்மியா இருந்து இந்த கூட்டத்தை ரெடி பண்ணியிருக்காரு. அதாவது இந்த ஒரு ஒரு சின்ன ஒரு சாதாரண ஒரு பொதுக்கூட்டத்தையோ ஒரு ஆர்ப்பாட்டத்தையோ நடத்துவதற்கு தென் மாவட்டத்தில் நாங்கள் வந்து பர்மிஷன் வாங்கி அதில் ஏகப்பட்ட கரெக்ஷன் கொடுத்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருநூறு வகையான கேள்வி எல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் நிரப்பி இப்படி வந்து ஒரு சின்ன ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறதுக்கு எங்களால் முடியாது, கஷ்டப்படுவோம். ஆனால் ஒத்தையில யாருடைய உதவி இல்லாம சிங்கிள் மேனா இருந்து இந்த கோயம்பேடுல இந்த ஒட்டுமொத்த முக்குளத்திலையும் ஒண்ணு திரட்டி இருக்காரு பாருங்க. இங்க மேடையில இருக்க எல்லாருமே சாதாரண நபர்கள் இல்ல. ஒவ்வொருத்தர் பின்னாடி ஒவ்வொரு வரலாறு இருக்கும். அந்த குடும்பங்கள்லாம் மிகப்பெரிய குடும்பங்கள் தென் மாவட்டத்துல. அவர்களெல்லாம் இந்த இன்னைக்கு வந்து ஒருங்கிணைச்சிருக்காங்கன்னா அது என் தம்பி மணிகண்டனுக்கு தான் சாரும். வாழ்க்கையில என்னைக்குமே எனக்கு வால் போஸ்ட் ஓட்டுன ஒரு நபரை கூட நான் வாழ்க்கையில நான் மறந்ததே கிடையாது. என்னை விட்டு போனாலும், என் கட்சியை விட்டு அவங்க வெளியே போனாலுமே எனக்கு வால் போஸ்ட் ஓட்டிய யாரையும் நான் மறக்கல. அதே மாதிரி என் தம்பி மணிகண்டனையும் வாழ்க்கையில நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். என் தம்பிக்கு ஒண்ணுன்னா தென் மாவட்டத்தில் உள்ள அத்தனை படைகளும் இங்க வந்து நிக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா நான் பிஎம்டியை கட்டமைச்சதே அந்த ஒரே ஒரு நோக்கம் தான். முதல்ல பாதுகாப்பு கொடுத்தேன், என் இன மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்தேன், என்னுடைய போராளிகளுக்கும் பாதுகாப்பு கொடுத்தேன், என்னுடைய பொறுப்பாளர்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்தேன். என்னுடைய பொறுப்பாளர்கள் சுதந்திரமா ரோட்ல நடமாடினா மட்டும்தான் என் சமூகத்தை காப்பாற்ற முடியுங்கிறது எனக்கு தெரியும். அதை மனசுல வச்சுதான் இந்த பாதுகாப்பு விஷயத்தை நான் எப்போதுமே உறுதிப்படுத்திக்கிட்டேன். என்னுடைய பொறுப்பாளர்கள் பிஎம்டியில பொறுப்புல இருந்தா அந்த பொறுப்புல உள்ள நபருக்கு அண்ணன் தம்பி இருக்க மாட்டாங்க. ஒருத்தர் இருக்கலாம், ரெண்டு பேர் இருக்கலாம் வீட்டுல. ஆனா டோட்டல் இருபத்தி மூணு மாவட்டத்துல இன்னைக்கு pmt இருக்கு. இந்த pmt இருக்க அத்தனை போராளிகளுக்கும் அவங்க எல்லாம் கூட பிறந்தவங்க எல்லாரும் வருவாங்க தெரியும். அப்படிதான் நான் கட்சி வச்சு நடத்தி இருக்கிறேன். அதனால இந்த நேரத்துல எனது அன்பு தம்பி மணிகண்டனை நான் மனசார பாராட்டுதேன். அது ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்ணணும் நினைச்சா மத்தியில அதுதான் தேவமார். இப்படிதான் உங்களுக்கு இந்த சமுதாயத்தோட குணமே என்ன தெரியுமா? நாலு பேரும் நல்லபடியா காப்பாத்தணும். தான் பாக்கெட்ல பணம் இருந்துச்சுங்களேன், ரோட்ல போற ஏழைகளுக்கோ உதவி கேட்பவங்களுக்கோ உடனடியா சட்டப்பையில இருந்து அந்த பணத்தை எடுத்து கொடுப்பான். அவன் தான் தேவமார். இப்பேற்பட்ட ஒரு இனத்தை இன்னைக்கு எல்லாரும் சமூக வலைதளங்கள்ல இழிவுபடுத்துறாங்க. அது எல்லாமே இறைவன் பார்த்துக்கிடுவான். இன்று எங்களது அழைப்பை ஏற்று, அதாவது நேதாஜி வங்கத்தை சிங்கம் நேதாஜி அவர்களுடைய பிறந்த நாள் வருது, எல்லாரும் கொஞ்சம் கலந்துக்கிடுங்கண்ணே, மெட்ராஸுக்கு வரேன், சென்னைக்கு வரோம்னா கொஞ்சம் எல்லாரும் கலந்துக்கிடுங்கண்ணே, கலந்துக்கிட்டு கொஞ்சம் பெருமை சேருங்கண்ணே அப்படின்னு சொன்னேன். இங்க வந்திருக்க எல்லாருமே வந்து இன்னைக்கு நிறைய பணிகளை விட்டுட்டு வந்திருக்காங்க. ஏன் தெரியுமா? நாம மக்கள், நம்ம மக்கள், நம்ம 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 சொந்த பந்தங்கள், நம்ம இனம் தென் மாவட்டத்துல பாதிக்கப்படும் பொழுது நம்ம தம்பி எசக்கி ராஜா தானே போய் முன்னாடி நிக்கான். அவன் தானே அவ்வளவு வழக்குகளையும் பெறுதான், அவன் தானே சிறைக்கு போறான். அவன் சென்னைக்கு வரும் பொழுது அவனோட அவன் நடத்தக்கூடிய அந்த கூட்டத்துல நாம கலந்துகிட்டு சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு நம்ம செய்யும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்காங்க. இங்க வந்திருக்க அத்தனை உறவுகளையும் நான் மனதார நான் பாராட்டுறேன், நன்றி தெரிவிச்சுக்கிறேன் உங்க எல்லாத்துக்கும். அதாவது வாளெடுத்து வாளெடுத்து இந்தியாவின் ஆங்கிலேயன் பீரங்கி குண்டுகளுக்கு தன் மார்பை இரையாக்கிய ஒரு கூட்டம், வாளெடுத்து வெள்ளக்காரன்ட்ட சண்டைப்பட்ட ஒரு கூட்டம், மைக்க கொடுக்க ஒருத்தருமே பேசுறதுக்கு முன்ன அததான் இந்த சமுதாயம். ஏன்னா மைக்கு கொடுத்து இங்க வாள் எடுத்து கொடுத்தோம்னு வைங்களேன், சண்டை போடுறதுக்கு தயாரா இருப்பாங்களே தவிர மைக் எடுத்து பேச தெரியல, எல்லாரும் கூச்சப்படுதாங்க. தம்பி நான் மைக்கு பேச மாட்டேன் தம்பி அப்படிங்காங்க. இதை மாத்திக்கிடணும். தொடர்ந்து நம்ம பேசினாதான் நம்மளுடைய வரலாறு தெரியும். நானும் ஒரு நேரத்துல கூச்சப்பட்டோம் தான், மைக் எடுத்தா நான் மைக்கில் பேச மாட்டேன், நான் அப்படி இருந்தோம் தான். நாம பேசினா தான் நம்ம சமுதாயம் நம்ம வரலாறு தெரியும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் இந்த நேரத்துல நான் பதிவு பண்றேன். பாசமிகு அண்ணா ஆனந்த முருகன் சொன்னாரு, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா இந்த சமுதாய பணி எல்லாருமே நாங்க செஞ்சுட்டு இருக்கோம்னு. நானும் பார்த்தேன். அப்பமே அவரு தெரு தெருவா மாட்டு வண்டிய மாட்டு வண்டி இழுத்தாரு இந்த சமுதாயத்துக்காண்டி. அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்ல இருக்கும் பொழுது மிகப்பெரிய ஊர்வலம் நடத்தினார், அனைத்து கிராமங்களுக்கு வந்தாரு, நிறைய தொழிற்சங்கங்களை திறந்தாரு. காலத்தின் கட்டாயம், காலத்தின் சூழ்நிலை, இன்னைக்கு பல்வேறு ப வந்து பாதைகள் எல்லாரும் பயணம் பண்றோம். ஆனா எனத்தான் அப்படின்னு எல்லாரும் நாங்க ஒற்றுமையா தான் இருக்கோம், அதுல மாட்டுக்கிறதே கிடையாது. யார் எந்த கட்சியில எதுல இருந்தாலும் சரி எனத்தாங்கிறதுல ரொம்ப தெளிவா கரெக்டா இருக்கிறோம். அவங்களுக்கு ஒரு பிரச்சனை நாங்க வந்து நிப்போம், அதுல மாட்டுக்கிறதே இல்லை. இன்று இந்த நாடு அடிமையா கிடக்கும் பொழுது, இந்த நாடு அடிமையா தான் இருந்துச்சு, அதை எல்லாரும் மனசுல வச்சுக்கோங்க. நம்ம எல்லாம் அடிமையா தான் இருந்தோம், வெள்ளக்காரனுக்கு அடிமையா இருந்தோம். அப்ப மகாத்மா காந்தி அவர்கள் வந்து நம்ம அமைதியான முறையில சுதந்திரத்தை வாங்கிடலாம்னு சொல்லி நினைச்சாங்க. ஆனா முடியல. ஆனா வெள்ளக்காரனை அடிச்சுதான் சண்டை போட்டு தான் சுதந்திரம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் வந்து இந்த நாட்டுக்காண்டி போர் தொடுத்தாரு. மூன்று லட்சம் படைகளை கொண்டு ஐஎன்ஏ வந்து வந்து உருவாக்கினாரு. இன்னைக்கு அவருக்கான மரியாதைகளை இந்த பிஜேபி அரசு எடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. காங்கிரஸ் ஆட்சியில எப்பவுமே காங்கிரஸ் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு எதிராக தான் இருந்துச்சு. அதனால அவருடைய வரலாற்றுகளை வந்து வந்து மறைச்சிட்டே இருக்காங்க. ரஷ்யா நாட்டுல இருந்து ரஷ்யாவே முப்பத்தி மூணு கோப்பு கொடுத்திருக்கு கேட்ட நேருகிட்ட, அதை இன்னும் அந்த அதை வந்து ஆவணமா கொண்டு வரல. அதெல்லாம் நாங்க எத்தனையோ மனுக்களா மத்திய அரசு கேட்கோம். உண்மையிலே பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு இந்த நாட்டின் மீது ஒரு பற்று இன்னும் இருக்கு உண்மையா அப்படின்னா நேதாஜி அவர்களை தான் கொண்டாடணும். நேதாஜி அவர்களுடைய வரலாற்றை மக்களுக்கு வந்து எடுத்துரைக்கணும். அண்ணன் சொன்ன மணிக்கு நேதாஜியுடைய பிறந்த நாளுக்கு அகில இந்திய அளவில் விடுமுறை விடணும். அதுதான் ஒரு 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 தேசப்பட்டாளருடைய கடமை. இன்னைக்கு பிரதமர் மோடி வந்து தேசப்பட்டாளர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா உண்மையான போராளிகளை உலகிற்கு வந்து வந்து அறிமுகப்படுத்தணும். அவருக்கு பக்கபலமா நேதாஜி அவர்களுக்கு பக்கபலமா இருந்த எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் பல்வேறு சாதனைகளை செஞ்சிருக்காரு. எங்க ஐயா இறக்கு, அதாவது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து இறந்து விட்டார் என்ற தகவல் கிடைச்ச உடனே அன்னைக்கு இந்த நாட்டோட மக்களுக்காண்டி ஆந்திராவில அமராவதி சிறையில இருந்தாரு எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர். அந்த சிறையில இருந்துட்டு அறிக்கை விடுத்தாரு, நேதாஜி இறக்கவில்லை உயிரோடு இருக்காரு அப்படின்னு சொல்லி. எங்க சிறையில இருந்துகிட்டே அப்பேற்பட்ட ஞானி, ஒரு சித்தர் அவரு.
இது வரைக்கும் உலக நாட்டில் நடந்த விமான விபத்துல ஒருத்தன் கூட பிழைச்சது கிடையாது. ஆனா நேதாஜி அவர்களுடைய விமான விபத்துல அவருடைய உதவி அவருடைய உதவியாளர் ரஹ்மான் என்பவர்லாம் உசுரோட தான் இருக்காரு. அப்ப மாதிரி எப்படி நேதாஜி இறந்தாரு? அதனால அந்த உலகிற்கு உண்மையான வரலாற்றை பிரதமர் மோடி வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து ஏற்படுத்தணும். ஒண்ணுத்துக்காக அந்த நாட்டை நாசம் பண்ணவன், அந்த நாடு இந்த நாட்டை இழிவுபடுத்தினவங்கலாம் தெரு தெருவுக்கு செலவு வச்சிருக்கானுங்க. இதெல்லாம் தடு தமிழ் குடி மக்களாகிய நாம எல்லாரும் சாதியா பிரிஞ்சதுனால உண்மையான இந்த தமிழ் தேசத்துக்கும் அதாவது இந்த நாட்டுக்காண்டி போராடிய தலைவர்களை கூண்டுல போட்டு அடைச்சு வச்சிருப்பாங்க. நீங்க நல்லா பாத்துக்கிடணும். சுதந்திர போட்ட வீரர்கள் எல்லாமே கூண்டுல போட்டு சிறை வந்து அடைச்சுதான் வச்சிருப்பாங்க. கேட்டா யாராவது உடைச்சிருவாங்க, இவங்களே கற்பனை. அதால சாதி, ஏன்னா சாதி தலைவரை மாத்திட்டாங்க. அதனால எங்களது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நேதாஜியோடு இருந்து இந்த நாட்டுக்கு இந்த நாட்டின் விடுதலைக்காண்டி போராடி இருக்காரு. இதெல்லாம் வரலாற்று ஆய்வு வரலாற்று ஆவணமா இன்னும் இருக்கு. ஒன்னே ஒண்ணு எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். இந்த நாட்டுல வந்து நேரு பிரதமரா வந்து நேரு பிரதமரா ஆகும் பொழுது அனைத்து நாட்டை சேர்ந்தவர்களும் எல்லாருமே வந்து அவருக்கு கை கொடுக்குறாங்க. எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் நேரு அவர்களுக்கு வந்து கை கொடுக்கல. என் தலைவனை, என் தலைவன் நேதாஜி சுபாஷ் சந்திர காட்டி கொடுத்த கையை நான் தொட மாட்டேன்னு சொன்னாரு எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர். இப்படிலாம் இப்படி வரலாற்றுக்கு சொந்தக்காரர் எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர். இன்னைக்கு ஒரு சில ஒரு சில தற்கூரிகள் வந்து வலைதளங்கள்ல பேசி பேசி இன்னைக்கு சுதந்திரப்பட்ட தியாகிகள் வந்து இழிவுபடுத்துறானுங்க. நாங்க அவங்களோட சேர்ந்து அத அந்த அவன் செஞ்ச பணியை நாங்க செய்ய விரும்பல. அவன் பேசுற வார்த்தைகளை நாங்க பேச விரும்பல. நாங்க உருவாக்கி இருக்கிறதெல்லாம், நாங்க ஒண்ணு கூடி இருக்கிறதெல்லாம் என் சமூக மக்களை நான் காப்பாற்றணும். என் சமுதாய இளைஞர்கள் மது இது அருந்தாமல் நல்ல கல்வி ரீதியா போகணும். எல்லாரும் படிக்கணும், அதிகாரி ஆகணும், தொழில் பண்ணணும். தொழில் பண்ணவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், படிக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அப்படின்னு தான் எங்க இயக்கம் நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு இந்த மேடையில் உள்ள எல்லாத்தையும் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா தென் மாவட்டத்துல எத்தனையோ பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அங்க இருந்து மீண்டு இன்று இந்த சென்னையில வந்து மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை வந்து கட்டி வாழ்றாங்க. இவங்களை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்களை மாதிரிதான் என் சமுதாயமே, எங்களுடைய நோக்கமே தான், எங்க இயக்கத்தோட நோக்கமே தான். இன்னைக்கு இந்த மேடையில இருக்காங்களா இவங்களே மாதிரி என் சமூகத்துல ஒட்டுமொத்த வரை உருவாக்கணும் தான் இவ்வளவு தூரம் நாங்க கஷ்டப்படுறோம். வேற எந்த நோக்கமும் கிடையாது. நாங்க ஒண்ணு சேர்றது, நாங்க இந்த கட்டமைப்பை உருவாக்கிறதுக்கு எல்லாம் பிற சாதியை அழிக்கவோ பிற சாதியை வாழ விடாம இல்லை. நாங்க நல்லா இருந்தா அந்த நாடு நல்லா இருக்கும், அதுதான் உண்மை. நாங்க அதிகாரத்துக்கு வந்து அந்த நாட்டுல உள்ள அனைத்து சமூக மக்கள் நல்லா இருப்பாங்க, அவ்வளவு வரையும் காப்பாத்துவோம். இந்த நாடு சுதந்திரம் அடைக்காண்டி ஏகப்பட்ட உசுறு விட்டுருக்கோம் நாங்க. அதை எல்லா மக்களும் நினைக்கணும். இந்த நாடு சுதந்திரம் அடைய காரணமான யாரு, ஏன் இந்த மக்கள், இந்த தேவரின மக்களை மட்டும் ஏன் இப்படி எல்லாரும் இழிவுபடுத்துறாங்க, அப்ப அவங்க யாரு அப்படின்னு சொல்லி பிற சமூக பிற தமிழ் குடி மக்கள் பார்க்கணும். இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்கோங்க. எத்தனை விதவைகள் எங்க சமூகத்துல இந்த நாட்டுக்காண்டி போராடி எத்தனை பேர் காணாம போனாங்க. குற்றப்பரம்பரை சட்டம் சொல்லி ஒண்ணு போட்டாங்க. குற்றப்பரம்பரைனா வெள்ளக்காரனால எங்களை அடக்க முடியல, வெள்ளக்காரனால எங்களை அடக்க முடியாம தான் குற்றப்பரம்பரை சட்டம் போட்டான். அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை இன்னைக்கு தப்ப தப்பா வந்து Facebookல போடுறாங்க. ஏன்னா நாங்க வரலாற்றுல இடம் பிடிச்சிருக்கோம். எங்களை வரலாற்றுல இடம் பிடிக்க வரலாறே நாங்க தான் உலகத்துக்கு தெரியும். எங்களை வரலாறுல இடம் பிடிக்கலாம் இவன் தடுக்க முடியாது. புரியுதா?
பல்வேறு நபர்கள், அனைத்து சமூக மக்களும் ஜாதி மக்களும் ஒற்றுமையா. இப்பெல்லாம் யாரு யாருக்கும் தாழ்த்தவன் கிடையாது, தாழ்த்தப்பட்டவனே கிடையாது. என்னைய பொறுத்தளவுல தாழ்த்தப்பட்டவனே கிடையாது பாத்துக்கோங்க. அப்படிதான் நாங்க வந்து செயல்பட்டு இருக்கோம். ஆனா அந்த மக்களுடைய இழிவு நிலையை அரசியல்வாதி தான் சொல்றான். ஒவ்வொரு மேடைக்கும் தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவனே அரசியல்வாதி எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் சொல்லுவாங்க. அவங்கள கேட்க மாட்டாங்க யாரும். நாங்க ஏதாவது மேடையில ஒரு வார்த்தை விட்டுட்டோம்னா உடனே சாதியை பத்தி பேசுறான், சாதி வெறி பிடிச்சவன் அப்படிங்கிறது. எத்தனை நம்ம திருநெல்வேலி தூத்துக்குடியில இப்ப வெள்ளம் வந்துச்சே, தூத்துக்குடியில வெள்ளம் வந்துச்சு. இருபத்தாறாயிரம் குடும்பத்துக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல பொருள் கொடுத்தோம். நான் என்ன சாதி பார்த்தா கொடுத்தேன்? இந்த சாதி அந்த சாதின்னு பார்த்தா கொடுத்தேன். வெள்ளத்துல அந்த மக்கள் மூழ்கி கிடக்கும் பொழுது தண்ணியில நீச்சல் அடிச்சு போய் கொடுத்தோம். அரசியல்வாதி யாரும் கொடுக்கல, தண்ணியில நீச்சல் அடிச்சுட்டு போய் கொடுத்தோம். அந்த மக்கள் மேல பாதி, ஏன்னா மாடியில இருக்காங்க எல்லா மக்களும், சாதி பார்க்கல. இருபத்தாறாயிரம் குடும்பத்துக்கு கொடுத்துருக்கோம்னா ஐயாயிரம் குடும்பம் தேவர் சமூக குடும்பம் இருக்கும், இருபத்தோராயிரம் குடும்பம் மாட்டு சமூக குடும்பம் தமிழ் குடிகள். நான் என்ன நல்லது செஞ்சாலும் போட மாட்டான், நான் நல்லது பேசுறாலும் அதை சொல்ல மாட்டான். நான் ஏதாவது ஒரு வார்த்தை வருதா, இசக்கி ராஜா என்ன பேசுறான் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்து நான் ஏதாவது ஒரு தவறான வார்த்தை விட்டோம்னா அதை கட் பண்ணி போட்டு இசக்கி ராஜா கெட்டவன், இசக்கி ராஜா ஜாதி பத்தி பேசிட்டான், இதெல்லாம் என்ன பொழப்புன்னு எங்களுக்கு தெரியல. இன்னைக்கு தமிழகத்துல திறமையா வேலை பார்த்துட்டு இருக்க எங்களது முக்குலத்த சமூகத்தை சேர்ந்த அதிகாரிகள் கூட தெற்க வேலை பார்க்க முடியல. ஒரு பெண் இன்ஸ்பெக்டர் கதறாங்க, ஒரு பெண் இன்ஸ்பெக்டர் அழுதாங்க போன் பண்ணி, நான் தேவரா பிறந்தது தப்பான்னு. அந்த அளவுக்கு இடையூறுபடுத்துறான். ஒரு ஒரு காவல் நிலையம் இருக்குன்னா அந்த காவல் நிலையத்துல ஒரு சப் இன்ஸ்பெக்டர், ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு டிஎஸ்பி வந்தானா என்ன ஆளுக்க அவன் என்ன சாதியை சேர்ந்தவன் தான் பார்க்கான் தெக்க. அங்க தென் மாவட்டத்துல எந்த போலீஸும் வேலை பார்க்க முடியல. ஏன்னா சாதி ரீதியா சொல்றான், எல்லாரும் மெட்ராஸ் பார்த்து போயிரும், கோயம்புத்தூர் பார்த்து போயிரும் அப்படின்னு போயிட்டாங்க. திறமையான அதிகாரிகள் இல்லாம தான் தென் மாவட்டங்கள்ல படுகொலை நடக்கு. ஏன்னா திறமையான அதிகாரிகள் வேலை பார்த்தா உடனே அவனை சாதி சொல்லி அவனை மாத்தி விட்டுறது, அவனுக்கு எதிராக போராட்டம் நடத்துவது. இப்படி தென் மாவட்ட மக்கள் நாங்க நிம்மதி இல்லாம வாழ்ந்துட்டு வரோம். அந்த நிம்மதிக்கு அந்த அமைதியை ஏற்படுத்த தான் இது வரைக்கும் நாங்க வந்து நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். என் சமூக மக்கள் தொழில் பண்றவங்களை தொழில் பண்ண விட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். திறந்தோறும் போன் கால், என்னால தொழில் பண்ண முடியல, என் சமூகத்தை சேர்ந்த தொழில் பண்றாரு, அவர் கடையில என்ன பாட்டு போடணுங்கிறது அவர் தான் முடிவு பண்ணணும். பென்டிரைவ்ல பாட்டு மாறி ஒரு தேவர் மகன் பாட்டு வந்துட்டுன்னு சொல்லி தேவர் மகன் பாட்டை போட்டுட்டான், இவனை எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல கைது பண்ணுங்கன்னு சொல்லி போராட்டம். நல்ல யோசிச்சு பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து என்ன, இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஏத்துக்கிட முடியுமா? நான் கடை வச்சிருக்கிறேன், என் கடையில என்ன பாட்டு போடணும் நான் தான் முடிவு பண்ணணும். அதுல தேவர் மகன் ஒரு பாட்டு படிக்கி, போற்றி பாரடே பொண்ணே அப்படின்னு ஒரு பாட்டு படிக்கி, அது வந்து சாதி கலவரத்தை தூண்டும், இந்த கடையை உடனே இழுத்து மூடணும் அப்படின்னு சொல்லி அந்த நபர்கிட்ட போன் பண்ணி நீ எனக்கு பணம் தரியா இல்லைன்னா நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு கேட்கறான். உடனே அவனை இருபத்தி நாலு மணி நேரத்துல அவனை கைது செய்யல அப்படின்னா திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை நான் முற்றுகையிடுவேன்னு சொன்னேன். உடனே கைது பண்ணி சிறையில் அடைச்சாங்க அவனை.
கிட்டத்தட்ட இந்த மூணு மாசத்துல ஒரு பத்து பன்னிரெண்டு பேரை ரிமாண்ட் பண்ணிருக்கேன். என் சமூகத்தை எதிர்த்து பேசுற சட்டத்தை கையில் எடுத்தேன். அருவாள் எடுக்கல, நான் அருவாள் எடுக்கணும்னு நினைக்கல. எல்லா இளைஞர்களையும் அருவாளை எடுக்க கூடாதுன்னு இருக்கேன். நாமெல்லாம் ஒரு காலத்துல அப்படி இருந்தோம், இப்ப அப்படி இருக்க கூடாதுன்னு இருக்கேன். கல்விதான் ஆயுதம் இருக்கேன். அருவா எடுத்து சாதியை காப்பாற்ற முடியாது, அதிகாரி ஆனதான் சாதியை காப்பாற்ற முடியுங்கிறத நான் கிராம கிராமமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். புரியுதுல உங்களுக்கு? இன்னைக்கு எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர செந்தில் ராஜங்கிற ஒருத்தன் திருநெல்வேலியில இழிவா பேசிட்டு போயிட்டான். நாங்க பழைய தேவமாரா இருந்தோம்னு வைங்களேன், நடக்கதே வேற. ஆனா சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்றத்துல அறுபது நாளா அவனை ஊருக்குள்ள வர விடல, ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான். எங்க சமூகத்தை சண்டைக்கு கூப்பிட்டான், வாடா வாடா வாடானா எங்க போனாம்னே தெரியல. அறுபது நாளா ஒளிஞ்சு கிடக்கான். சட்ட ரீதியா ஓட விட்டான் பாருங்க. நேற்று நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் ஐயா அவர்கள் வந்து மிக அருமையான முறையில அவனை எச்சரிச்சாரு. மேடை கிடைக்குங்கிற போர்வையில பிற சமூகத்தை பத்தி நீ திட்டிட்டு போவ, கோர்ட்டும் போலீஸும் உனக்கு அடியாளா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. நேற்று நீதிமன்றம் வந்து பிணை கொடுக்கல மதுரை உயர்நீதிமன்றம். அந்த அளவுக்கு சட்ட ரீதியா நாங்க கையில் எடுத்து நாங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்கோம். சட்ட ரீதியா பாதுகாப்பேன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய இந்த இந்த பிறந்த நாளில சென்னையில இந்த இடத்துல இந்த இடத்துல நின்று உங்களுடைய பேசுவதை நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைத்து சமூக மக்களும் ஒற்றுமையோடு இணக்கமா வாழணும். நாமெல்லாம் சாதியா சண்டை போட்டு கிடக்கிறதுனால வடநாட்டுக்காரன் பூரா அனைத்து கம்பெனிகளுக்கும் உள்ள வந்துட்டான். திருநெல்வேலி, தூத்துக்குடி அனைத்து இடங்கள்லயும் ரத்னவேல் பாண்டியனுடைய அந்த கமிஷன் அறிக்கைப்படி தென் மாவட்டத்துல சாதிய கலவரங்கள் ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தா தொழிற்சாலைகள் இல்ல, தொழில் வளம் இல்ல, இளைஞர்களுக்கு தொழிலை கொடுக்கணும்னு சொல்லி தொழிற்சாலை கொண்டு வந்தான். இப்ப அதே நேரத்துல நம்ம எல்லாம் சண்டை போட்டு கிடக்கிறதுனால வட மாநிலத்திலிருந்து ஒட்டுமொத்த பேர் வந்து இப்ப அந்த கம்பெனியை ஆக்கிரமிச்சு வேலை பார்த்துட்டு இருக்கான். எந்த இளைஞர்களுக்கும் வேலை இல்லை. அதை மாத்தி அமைக்கணும்னு சொல்லி தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா தமிழன், தமிழர் உரிமை, நாடு அப்படின்னு வர விட மாட்டேங்காங்க. ஏன்னா ஏன் மக்கள் பாதிக்கப்பட சுதந்திரம் வாங்கி கொடுத்தவன் வந்து சுதந்திரம் இல்லாம இருக்கும் பொழுது நான் எப்படி அடுத்த சிந்திக்க முடியும்? இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம், ஆனா நாங்க இன்னைக்கு சுதந்திரம் இல்லாம இருக்கிறோம். எங்களை பிழைக்க விட மாட்டேங்கா, படிக்க விட மாட்டேங்கா. என் சமூகத்தை சேர்ந்த ஒரு ப்ரொஃபசர், வாத்தியார் யாருமே வேலை பார்க்க முடியல. ஒரு தாசில்தாரா இருக்க முடியல. ஒரு கலெக்டர் தேவமாரு, ஒரு பீனு மாற்று சமூகத்தை சேர்ந்தவன் நான் பீசார் காசு கொடுப்பேங்கிறான், பேச முடியல. அதனால இதெல்லாம் அரசாங்கத்துக்கு நான் அந்த நேரத்துல நான் வந்து தெரிவிச்சுக்கிட்டு நான் பேச வந்த விஷயமே வேற, சுதந்திர போட்ட தியாகிகளை பத்தி பேசிட்டு போயிரும் அப்படின்னு. இன்னொன்னு என்ன சொல்றோம்னா, இந்திய தேசத்துல பத்தி தமிழ்நாட்டுல சுதந்திர போட்ட தியாகிகளுடைய விழாவுக்கெல்லாம் ஒன் பார்ட்டி போர் போட்டிருக்காங்க. இதே மாநில அரசாங்கம் முற்றிலுமாக வந்து அகற்ற வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்துல நான் தெரிவித்துக் கொள்றேன். இந்த சென்னையில் உள்ள என்னுடைய உறவுகளுக்கும் நான் சொல்லுதேன், வாழ்க்கையில நான் எந்த இடத்துலயுமே நாங்க இயக்க ஆரம்பிச்சது வச்சது நாங்க இந்த பெரிய கட்டமைப்பை இன்னைக்கு இருபத்தி மூணு மாவட்டத்துல pmt இருக்கு. சாதாரண ஏழு பேரோட தூத்துக்குடியில தொடங்கின அந்த இயக்கம் இன்னைக்கு இருபத்தி மூணு மாவட்டத்துல இன்னைக்கு இந்த கட்சி இருக்கு. நான் நான் வளர்றது யாரும் நீங்க என்னோட இனத்தை சேர்ந்த மக்களுக்கு சொல்றேன், நான் வளர்ந்து வருவதை நினைச்சு நீங்க யாரும் இதான் நினைக்க, நான் வளர்ந்தா உங்களுக்கு பாதுகாப்பு தான். நான் சட்டமன்றத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருவேன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. சென்னைக்கு சட்டமன்ற உறுப்பினரா வருவேன்.
இருநூறு பெர்சன்ட் வருவேன். வேலை நடந்துகிட்டு இருக்கு. என்னுடைய மக்களை என்னைய என்னைய பாதுகாத்து கொண்டு வரணுங்கிற முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா என் மக்களுக்கு நான் தான் பாதுகாப்புன்னு என் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. என் மக்களுக்கு நல்லா தெரியும், எந்த காரணத்தை கொண்டு இவன் விலை போக மாட்டான், எந்த காலத்துல கொண்டு நம்மளை வந்து அடிமைப்படுத்த விட மாட்டான், நமக்கு பாதுகாப்பு கொடுப்பாம்னு என் மக்களுக்கு தெரியும், என்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு தெரியும். அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்து என்னை இந்த திருப்ப சட்டமன்ற உறுப்பினரா ஆக்குவாங்க. நான் சொல்றதை தான் தென் மாவட்டம் இனிமேல் கேட்கும். என் மக்கள் வந்து வருகின்ற எலெக்ஷன்ல தேர்தல்ல நான் சொன்ன நபருக்கு தான் வாக்களிப்பாங்கிறது முடிவு பண்ணிட்டாங்க. எல்லா இடத்துலயும் முடிவு பண்ணிட்டாங்க. esakki raja சொன்னதான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அதுல மாட்டுக்கத்தை இல்ல. இன்னைக்கு என்னைய பல்வேறு கட்சிகள் தொடர்பு கொண்டு கூட்டணிக்கு அப்படி செஞ்சிடலாம் இப்படி செஞ்சிடலாமாங்க. புரியுதா உங்களுக்கு? எங்களுக்கு இங்க இருங்க பணம் பெருசு கிடையாது, அதிகாரம் முக்கியம். எல்லாரும் ஏற்கனவே இருக்கவங்க எல்லாம் பணத்தை வாங்கிட்டு வாங்கிட்டு போய் போய் தான் இன்னைக்கு என் சமுதாயம் கீழே போய் கிடக்கு. எங்களை அடிமைப்படுத்த பார்க்கலாம், எங்களால எதுவும் பேச முடியல. இன்னைக்கு முதல்வர்கிட்ட எங்களுடைய குறைகளை சொல்ல முடியல. சென்னையில இருந்து தென் மாவட்டம் ஃபுல்லா உளவுத்துறையில இருந்து எல்லாத்துலயும் தேவமாறு இல்ல. முக்கிய பொறுப்புல வந்து காவல்துறையில முக்குலத்தோர் கிடையாது. அப்ப எங்களுடைய குறைகளை யாரு எடுத்து சொல்லுவா? நான் ஒரு கூட்டம் போட்டேன் அப்படின்னா ஆயிரம் பேர் நிற்பான். அந்த உளவுத்துறையில் உள்ள சாதி வெறி பிடிச்ச ஒருத்தன் என்ன பண்ணுவான்? நேர கூட்டம் எங்க இல்லையே அங்க வந்து இப்படி ஒரு ஐம்பது பேரை போட்டு எடுத்து நேரா மேல அனுப்புவோம். ஏன்னா அந்த சமுதாயத்தை ஒருத்தன் வளர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி. புரியல? இப்படி உளவுத்துறையில ஒரு சில ஒரு சில தவறுகள் நடக்கு. தென் மாவட்டத்துல கொலைகளை முன்னக்கூட்டியே தடுக்கலாம். உளவுத்துறை அதிகாரிகள் மிக சிறப்பான முறையில் செயல்படணும். உளவுத்துறை மேல மாவட்ட மாநில முதல்வர் வந்து கவனம் செலுத்தணும்னு சொல்லி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிட்டேன். சென்னை நிர்வாகிகள் அனைவரும் என்னன்னா, சென்னை நிர்வாகிகள் மிக சிறப்பான முறையில ஒரு காலத்துல நல்லா செயல்பட்டு இருந்தாங்க. நல்ல ஒரு கட்டமைப்பு வச்சிருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து வளராம கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சுட்டாங்க. தற்போது இந்த வந்துங்க தென் மாவட்டத்துல என்னதான் நான் உங்களுக்காண்டி போராடினாலும் இந்த மக்களுக்காண்டி போராடினாலும் சென்னையில போராட்டம் நடத்தினா மட்டும்தான் முதல்வருக்கு கேட்கும். நான் திருநெல்வேலியில இருந்து நான் பேசணும்னா முதலமைச்சருக்கு கேட்காது, காதுல விழாது. நான் சென்னையில வந்து பேசினாதான் முதலமைச்சருக்கு கேட்கும். அதனால சென்னையில உள்ள போராளிகள் அனைவரும் மீண்டும் மிக சிறப்பான முறையில ஒரு கட்டமைச்சு நீங்க இருக்கணும். நம்ம சமுதாய மக்கள் மிகப்பெரிய உள்ள வீழ்ந்துகிட்டு இருக்காங்க, பாதுகாப்பு இல்ல. அதுக்காண்டியாவது நான் உங்களுக்குள்ள ஈகோலாம் விட்டுட்டு நீங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து மிக சிறப்பான முறையில நடைபெற்று இருக்கிறேன். சென்னை உள்ள உள்ள முக்குலத்தோர்கள் எங்களது இயக்கத்துல எங்களுடைய இயக்கத்திற்கு ஆதரவு கொடுத்து எங்களுக்கு ஒரு நாங்க நாங்க அடுத்தடுத்து வேற உங்களுக்கு எதுக்காக நாங்க ஆதரவு கேட்கல. தென் மாவட்டத்துல ஒரு பிரச்சனை அப்படின்னா நாங்க வந்து போராட்டம் நடத்தணும் சென்னையில. அப்ப நீங்க எல்லாரும் கட்சி இல்லாம அமைப்பு பார்க்காம எல்லாம் இல்லாம நீங்க எல்லாரும் ஒன்னா வந்து நிக்கணும்னு சொல்லி நான் இந்த நேரத்துல நான் வந்து தெரிவிச்சுக்கிட்டேன். கண்டிப்பான முறையில இந்த ஒரு வருஷம் தான் அந்த சமுதாயம் கஷ்டப்பட போகுது. அடுத்த வருஷம் எல்லாம் கஷ்டப்பட மாட்டாங்க. நான் எனக்கு அதிகாரம் வந்ததுக்கு அப்புறம் ஆறே மாசத்துல தென் மாவட்டத்தை மாத்திருவேன். ஆறே மாவட்டத்தை ஆறு மாசத்துல மிகப்பெரிய கட்டமைப்பு அமைப்பேன். தமிழ்நாட்டுல எங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க எங்க தொழில் பண்ணாலும் அவங்களுக்கு எந்த இடையூறும் இல்லாம பாத்துக்கிடுவேன். நான் உருவானதே அதுக்கு தாங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நான் பணம் வேணும்னு நினைச்சேன்னு நாளைக்கே நான் பணத்துக்கு விலை போயிருவேன். புரியுதா உங்களுக்கு? இந்த பணம் தான் முக்கியம் நினைச்சதுன்னா நான் இன்னைக்கு எத்தனை கோடி நாள வாங்கிட்டு நான் போயிருவேன். ஏன்னா என்னை அத்தனை பேர் பிரியாணி பண்ணிருக்காங்க. புரியல? ஆனா அந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த பரம்பரை இன்னைக்கு அடிமையாக போதே அப்படிங்கிற ஒரு கவலை தான். தேவர்னு எங்கேயாவது சொல்ல முடியுதா? பேச முடியுதா?
அப்ப இதெல்லாம் மாத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான். படிக்க முடியல, பிளஸ் டூ வரும்போது எஃப்ஐஆர் ஆயிருது. இதெல்லாம் கட்டமைக்கணும் வைக்கணுங்கிற ஒரு நோக்கத்துல தான் நாங்க இயக்க ஆரம்பிச்சிருக்கோம். அனைவரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த நேரத்துல இந்த மேடையை அமைத்து கொடுத்த என் தம்பி மணிகண்டனுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்களுடைய எங்களை மதிச்சு எங்களுக்கு உறுதுணையா இன்னைக்கு வந்திருக்கிற அத்தனை என்னுடைய உறவுகள், ரத்த சொந்தங்கள் அனைவருக்குமே தென் மாவட்டத்தை சேர்ந்த அனைவரும் தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். இன்னைக்கு இங்க இருந்து சாதி மதம் பார்க்காம எல்லாத்துக்கும் உதவி பண்ணிட்டு இருக்காங்க, தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, தொழில் பண்றவங்களுக்கு உதவி பண்றாங்க. இன்னைக்கு இந்த கூட்டம் கூட ஏழை எளியர்களுக்கு இந்த மாதிரி உதவி பண்ண போறோம் தெரிஞ்ச உடனே எல்லாரும் வந்திருக்காங்க. தொடர்ந்து இந்த மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து சாதி மதம் பார்க்காம செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க தான் இந்த மேடையில வந்து வந்து இருக்காங்க. இவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்றேன். எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஆசையோட இந்த நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். பேச வாய்ப்பளித்ததுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். நன்றி.